IPL போட்டியில் மரியாதை தரும் அணியில் விளையாட விரும்புவதாக KL ராகுல் தெரிவித்துள்ளார். IPL அணிகள் தாங்கள் தக்க வைத்துள்ள வீரர்களின் விவரங்களை கடந்த அக்டோபர் 31 அன்று வெளியிட்டன. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸில் அதன் கேப்டன் KL ராகுல் தக்க வைக்கப்படவில்லை. லக்னோ அணியின் தக்கவைப்பு வியூகங்கள் குறித்து அந்த அணியின் உரிமையாளர் sanjivgoenka கூறுகையில், வெற்றி பெற வேண்டும் என்கிற மனநிலையுடன் விளையாடக்கூடிய தனிப்பட்ட சாதனைகள் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களை காட்டிலும் அணியின் நலனை முன்னிறுத்தும் வீரர்களை தக்க வைக்க வேண்டும் என விரும்பினோம் என்று தெரிவித்தார். கடந்த IPL போட்டியில் சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு மைதானத்திலேயே லக்னோ கேப்டன் ராகுலுடன் கோயங்கா நடத்திய காரசார விவாதம் அச்சமயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் விரைவில் நடைபெறவுள்ள IPL ஏலத்துக்கு முன்பாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கு பேட்டியளித்த KL ராகுல், என் மீது அன்பும் அக்கறையும் செலுத்தி மரியாதை தரும் அணியில் விளையாட விரும்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நல்ல சூழல் உள்ள ஒரு அணியில் விளையாட விரும்புகிறேன். IPL போட்டிகளில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். Chennai Super Kings, Gujarat Titans அணிகளில் வெற்றியோ தோல்வியோ நிலை தடுமாறாமல் ஓய்வறையில் அமைதி நிலவுகிறது. அப்படி ஒரு சூழல் அமைந்தால் ஒரு வீரரால் தன் உச்சபட்ச திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு உருவாகும் என்றார். 2013, 2016 ஆண்டுகளில் RCB அணியில் KL ராகுல் விளையாடியுள்ளார். எனவே RCB அணியில் மீண்டும் விளையாட அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார்.